ನಿಜಾ ಕ್ಯಾಬಿನ್ ಲೇಮ ಅಡ್ಡ

பத்து பத்துல பெட்ரோல் இப்படி ஆமாம் சார் எஸ்எஸ் மெம்பர்ஸ் எவ்வளோஸ் ஷேர் கேப்டர் அண்ட் வாழ் பெட்ரோல்

ಬಶು ಟಿಎಲ್ ಸರ್ 1000 ಇಷ್ಟು ರೆಸಾರ್ಡಿಂಗ್ ಎರಡು ಮೂರು ಬೆಟುಗಳು ಸರ್ ನಮಗೆ ಇದು ಇಂತಹ ಟು ಬಿಲ್ಡಿಂಗ್ಸ್ ನಮಗೆ కావಲ್ತು ನೋಡಿ ಸರ್ ಎಸ್ಎನ್ ಕಾಲೇಜ್ ಇಸ್ ಗೋಸ್ತಿ ಎಸ್ಎನ್ ಕಾಲೇಜ್ ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಅಂತ ಚಾನೆ ಮೇರ್ಸ್ ಆ ಸರ್ ಪರ್ ಡೇ ಲಕ್ಷ ಬಿಟ್ಟು ಅಂತ ನಾಯ್ ಜೋ ಸರ್ ಏನು ಅಂತ ಚಾಸ್ತಾ ಇದೆ 1000 ಇರುತ್ತೆ ಬಿಡು ನಂತರ ಹೋಗೇನೋ இதெல்லாம் மோடினட்டு பேட்டரண்டா 10 பத்த ஹோட்டல்லாம் சார் லொகேஷன் சர்வர் மேனேஜ் பண்ணா சார் ஆனா நான் இது ஹோட்டல்ஸ் ஒரே டாகி மாண்ணா பானா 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 ஜெர்ரா பைட் பானா அண்ணா அண்ணா பைட் பானா பாயே اندر பாயே பாயே பாடு பாடு ஏ பாப்போ ஏ ஜெரமேன் பண் பண்ணு كمان <سؤال> انا <سؤال>